வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ராஜேஷ். என்னோட சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பெருநிறுவனங்களில் ஆங்கிலத்தோட முக்கியத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் இங்கிலீஷ் ஒரு மிகவும் முக்கியமான லாங்குவேஜ்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து டெத் சர்டிஃபிகேட் வரைக்கும் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். அது மாதிரி எஸ்எம்இன்னு சொல்லப்படுற சின்ன மற்றும் நடுத்தர நிறுவனங்களாகட்டும், இல்லை எம்என்சி போன்ற பன்னாட்டு நிறுவனங்களாகட்டும், எல்லாத்துலேயும் இங்கிலீஷில் மட்டும்தான் பேசுவாங்க. கேம்பிரிட்ஜ் இங்கிலீஷ் ரிசர்ச் படி வேலை கொடுக்குறவங்க எல்லாம் நாலு வகையான திறமைகளை எதிர்பார்க்குறாங்களாம். முதலாவது லிசனிங் ஸ்கில் எனப்படும் கவனிக்கும் திறன். இரண்டாவது ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் எனப்படும் பேசும் திறன். மூன்றாவது ரீடிங் ஸ்கில்ஸ் எனப்படும் வாசிப்பு திறன். மற்றும் நான்காவது ரைட்டிங் ஸ்கில்ஸ் எனப்படும் எழுத்து திறன். இந்த நாலு திறன்களும் தான் ரொம்ப முக்கியம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்கும் திறனோட வகைகளை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கேட்குறதுக்கும் கவனிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பார்ப்போம். அர்த்தமே புரியாமல் வெறும் சத்தத்தை மட்டுமே கேட்டுட்டு இருந்தா அதுக்கு பேரு தான் கேட்கும் திறன். அதாவது ஆங்கிலத்தில் ஹியரிங் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சத்தத்தை கேட்கறது மட்டும் இல்லாமல் அந்த சத்தத்தோட அர்த்தத்தையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது தான் கவனிக்கும் திறன். ஆங்கிலத்தை லிசனிங் ஸ்கில்ஸ்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. ஒன்று பேசிவ், இன்னொன்று ஆக்டிவ். பேசிவ் லிசனிங்னா என்னன்னு ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மேடையில் பேசுகிறவங்க பார்வையாளர்கள்ட்டேருந்து எந்த கொஸ்டினும் அவங்களுக்கு வராது. பார்வையாளர்கள் எந்த கொஸ்டினும் அவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க. அதை தான் பேசிவ் லிசனிங்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்பிளாக கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர அது சம்மந்தமாக எந்த கொஸ்டினும் பேசுகிற மேடையில் பேசுகிறவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க. இதே ஆக்டிவ் லிசனிங்னா மேடையில் பேசுகிறவங்க கிட்ட பார்வையாளராக இருக்கிறவங்க நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு பேர் தான் ஆக்டிவ் லிசனிங். அதே சமயத்தில் இரண்டு முக்கியமான லிசனிங் வகைகளும் இருக்குது. ஒன்று டிஸ்கிரிமினேட்டிவ், இன்னொன்று காம்ப்ரிஹென்சிவ். டிஸ்கிரிமினேட்டிவ் லிசனிங்னா என்ன அர்த்தம்னா, கேட்கும் திறனுக்கு என்ன அர்த்தம் சொன்னானோ அதே அர்த்தம்தான்.
சிம்பிளாக கேட்டுட்ருப்பாங்க. ரெஸ்பான்சஸ் இருக்கும், ஆனால் சிம்பிளாக கேட்டுட்ருப்பாங்க. ஓகேவா? ஒரு நல்ல உதாரணம் கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குழந்தை பதினெட்டு வாரம் வயிற்றுல இருக்கும்போது அம்மாவோட வாய்ஸ் தெரியாது. அதுதான் அவங்க அம்மா வாய்ஸ்ன்னு அதால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அதே குழந்தை இருபத்தஞ்சி இருபத்தாறாவது வாரத்தில் அம்மாவோட வாய்ஸை புரிஞ்சிக்க முடியும். அது அந்த குரலுக்கு அதோட சிரிப்பு மூலமாக பதிலும் சொல்லும். ரெண்டாவது காம்ப்ரிஹென்சிவ் லிசனிங். இதில் ஒருத்தவங்களோட பேச்சில் உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட பாடி லாங்குவேஜையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது தான் இந்த காம்ப்ரிஹென்சிவ் லிசனிங். இந்த லிசனிங்கில் தான் வேலை தேடுறவங்க அதிகமாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இதே லிசனிங் தான் வேலை கொடுக்குறவங்களும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு வகைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில வகைகளும் கேட்கும் திறன்களுக்கு, அதாவது கவனிக்கும் திறன்களுக்கு இருக்குது. என்னென்னு பார்ப்போம். First one informational listening, second critical listening, third empathetic listening, fourth appreciative listening, fifth one selective listening. ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் வந்து இன்ஃபர்மேஷனல் லிசனிங்கை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதில் ஏதாவது தகவல்கள் புதுசாக இருந்துச்சுன்னா அதை கற்றுக்கிறதுக்காக கூர்ந்து கவனிக்கிறதுக்கு பேர் தான் இன்ஃபர்மேஷனல் லிசனிங். கிரிட்டிக்கல் லிசனிங்னா இதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது அது எந்த அளவுக்கு உண்மைன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறதுக்கு பேர் தான் கிரிட்டிக்கல் லிசனிங். எம்பத்தட்டிக் லிசனிங், இதுக்கு என்ன அர்த்தம்னா மற்றவங்களோட நிலைமையில இருந்து கவனித்து பார்க்கணும். அது மாதிரி கவனித்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அமெரிக்காவில் நல்ல இசையை கேட்குற மாடுகள் அதிகமாக பால் கறக்குமா கறக்காதான்னு ஒரு வித்தியாசமான ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆச்சரியப்படுற வகையில் அந்த ஆராய்ச்சி வெற்றிகரமாக அமைஞ்சிச்சு. இதை பார்த்து யூகேலையும் சைனாலையும் செய்ய ஆரம்பித்தாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் சைக்காலஜிஸ்ட் ரெண்டு சைக்காலஜிஸ்ட் லெய்ஸ்டர் யூனிவர்சிட்டியிலேருந்து இது சம்மந்தமாக ஆராய்ச்சி செஞ்சு அந்த மாடுகளுக்கு பிடிச்ச இசை எதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அது ரெம் அப்படிங்கிறவரோட எவ்ரிபடி ஹர்ட்ஸுங்கிற பாடலும், சைமன் அண்ட் கர்ஃபங்கிள் அப்படிங்கிறவங்களோட பிரிட்ஜ் ஓவர் ட்ரபுள்டு வாட்டர் அப்படிங்கிற சாங்கும் கேட்ட மாடுகள் எல்லாம் மூணு மடங்கு மில்க் கொடுத்துச்சான்.
ரேப் மற்றும் டெக்னோ சாங்ஸ் இந்த வகைகளை சேர்ந்த பாடல்களை கேட்ட எந்த மாடுகளும் இதில் எந்த பயன்களும், அதாவது எக்ஸ்ட்ராவாக பால் கொடுக்கவே இல்லையாம். அந்த சைக்காலஜிஸ்ட் சொன்னது போலவே மற்ற சாங்ஸும், உதாரணமாக லோ ரீட் அப்படிங்கிறவரோட பெர்ஃபெக்ட் டே அப்படிங்கிற சாங்கும், ராக் அண்ட் ரோல் சாங்கும், மொசாட் ஓட டி மேஜர் சாங்ஸும் கேட்ட மாடுகள் உடம்புல ஆக்சிடாக்சின்ஸ் அப்படிங்கிற ஒரு திரவம் நிறைய சுரக்க ஆரம்பிச்சிச்சாம். அது மூலமாக நல்ல சத்தான பாலும் கிடைச்சிச்சாம். இப்போ கவனிக்கிற திறனோட பவர் பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக அப்ரிஷியேட்டிவ் லிசனிங். இது அவங்க அவங்க சந்தோஷத்துக்காக கவனிக்கிற ஒரு விஷயம். உதாரணமாக மெலோடியஸ் சாங்கை சில பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கும். சில பேர் ஆடியோ புக்ஸ் கேட்பாங்க, மோட்டிவேஷ்னல் சம்மந்தமாக ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆடியோ புக்ஸ் படிப்பாங்க, கேட்பாங்க. இது எல்லாமே அப்ரிஷியேட்டிவ் லிசனிங்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எது சந்தோஷமாக இருக்குதோ அதை கேட்குறது அப்ரிஷியேட்டிவ் லிசனிங். செலக்டிவ் லிசனிங்கை கடைசியாக நான் இதை சொல்கிறேன். இது க செலக்டிவ் லிசனிங்கிறது தான் இந்த லிஸ்ட்டில் கடைசியாக இருக்குது. இந்த லிசனிங்கில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட செலக்டிவ் லிசனிங்கும் இருக்கும். செலக்டிவாக சூஸ் பண்ணி லிசன் பண்ணுவீங்க, பாக்கி எல்லாத்தையும் அப்படியே இக்னோர் பண்ணிடுவீங்க, கவனிக்காமல் விட்டுட்டு எது எதெல்லாம் முக்கியமாக கவனிக்கணுமோ அதை மட்டும் செலக்டிவாக கவனிக்கிறதுக்கு பேர் தான் செலக்டிவ் லிசனிங். உங்களுக்கு லிசனிங்கில் எல்லா வகையும் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் எந்த வகையை நீங்கள் இந்த வீடியோவுக்கு யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங் பற்றி நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.